Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பன்னீர் sandwich எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு பன்னீர் sandwich தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூடான கடாயில் 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம ஓவராக குக் பண்ண தேவையில்லை. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோம். இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொலையாக வேக வைக்க வேண்டியதில்லை. நம்ம கொஞ்சம் அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ இதில் மிளகாய்த்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், சாட் மசாலா, உப்பு, பிளாக் சால்ட் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பிளாக் சால்ட், கால் டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதும். இதில் நான் வாசனைக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் 200 கிராம் அளவுக்கு பன்னீர் துருவி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம சேர்த்த பன்னீர் துருவல் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு மேஷ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஜென்டிலாக நம்ம கலந்து விட்டுக்கணும். மசாலா எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டும். நம்மளோட பன்னீர் ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம பன்னீர் sandwich பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ப்ரௌன் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் க்ரீன் சட்னி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் பன்னீர் ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு நம்ம பட்டர் இல்லாட்டி நெய்யில் இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான பன்னீர் sandwich ரெடி ஆகிடும். இதில் நம்ம குழந்தைங்களுக்கு சீஸ் ஸ்லைஸும் வச்சு டோஸ்ட் பண்ணலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பன்னீர் sandwich ரெடி ஆயிடுச்சு. இந்த sandwich நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டேஸ்டியான பன்னீர் சாண்ட்விச்சை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த ஈஸியான sandwich பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.